அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai டவுனில் கொரநாடுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அந்த காம்பவுண்ட் வரைக்கும் நீளம் வருது. அகலம் 40, நீளம் 45ன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு 1800 சதுரடிகிட்ட இருக்குது. கொஞ்சம் பொருளாதார சிக்கலில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்த விற்கிறாங்க. பேஸ்மெண்ட்டுக்கு பெல்ட்டு போட்டு வீடு ஸ்டாப் ஆகி நிற்கிது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். சதுரடி 1700 ரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு 2 BHK house கட்டுறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. ரோடு அகலம் வந்துட்டு ஒரு 8 அடிக்கிட்ட இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கட்டு ஆகி தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. லாஸ்ட் இடமா தான் இருக்குது. வீடு கட்டுறவங்க கிழக்க பார்த்தும் கட்டிக்கலாம், தெற்க பார்த்தும் கட்டிக்கலாம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி வாடகைக்கு, போக்கியத்துக்கு விடணுங்கிறவனும் சரி, தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வீடியோவில் போஸ்ட் பண்ணுறது எல்லாமே பட்டா லேண்டு தான். கிளியர் டாக்குமெண்ட்டாக தான் நம்ம சேல்ஸுக்குள்ள இடம், வீடு, விவசாய நிலம் எல்லாமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். மெயின் ரோடு கரெக்டாக ஒரு 30லேருந்து 35 அடி இருக்குது. அதுலேருந்து சப் ரோடு ஒரு 8 அடி தான் இருக்குது. அதுதான் கொஞ்சம் ட்ராபேக்காக இருக்குது. மித்தபடி நல்ல இடம், பட்டா லேண்டு, டாக்குமெண்ட்டோடு அமைஞ்சிருக்கு. கொரநாடு பஸ் ஸ்டாப்பு, ஜங்ஷன் எல்லாமே 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. வேணுங்கிற கால் பண்ணுங்கள்.